உலகக்கோப்பை வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுக்கணும். ஆனால் ஒரு குழப்ப நிலை ஒன்று வேற போது அது வந்து இங்கே வைக்கலான்ற மாதிரி நிர்வாகம் வந்து சொல்லி கொண்டிருக்கணும். ட்ரோன் கேமரா வந்து இறக்க சொல்லி சொல்லினோம். அங்கால கொண்டு போக சொல்லினோம் போல இருக்கு. குழம்பை கொண்டிருக்கணும் பாருங்க. தூக்கி கொண்டு போயிட்டோம். அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காலை கிழங்கு நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் நல்லூர் தான் நிற்கிறோம். நல்லூரில் பார்த்தீங்கன்னா world cup T20 world cup வந்து கொண்டு வந்திருந்தவ. ஆனால் வந்து கோயில் உள்ளே வந்து கொண்டு போய் அதை வந்து கோயிலுக்கு வெளியில் அந்த பெரிய கேட்டுக்கு தான், அந்த பெரிய கேட்டுக்கு வெளியில் கொண்டு போங்கன்னு சொல்லி விட்டுட்டோம். அதான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. உள்ள வந்து உண்மையிலேயே கொண்டு போயிடலாம் தானே, அதை நிறைய பேர் சூழலோட போயிருந்தவ. அந்த இதான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. ஓகே, நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இதே மாதிரி காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். உலகக்கோப்பை வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுக்கணும். ஆனால் ஒரு குழப்ப நிலை ஒன்று வேற போது அது வந்து இங்கே வைக்கலான்ற மாதிரி நிர்வாகம் வந்து சொல்லி கொண்டிருக்கணும். பாப்போம் என்ன நடக்க போதுண்டு பாப்போம். ஏன்னா உள்ளே கொண்டு வந்து நான் கோயிலுக்கு உள்ளே கொண்டு வந்து வச்சுக்கணும். என்ன நடக்க போதுண்டு பாப்போம். தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு பெரிய அளவில் ஒரு குழப்ப நிலை வருமென்று எதிர்பார்க்கலாம். என்ன வந்து நிர்வாகத்தை வந்து அதில் ஒரு ஆள் வந்து இதை சொல்லிட்டு போனார், வெளியில போங்கன்னு சொல்லிட்டு போயிருந்தவர். என்ன நடக்க போதுன்னு தொடர்ந்து பார்ப்போம். ஏன்னா நிர்வாக ஆட்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம். பாருங்க என்ன நடக்க போதுன்னு பார்ப்போம். ட்ரோன் கேமரா வந்து இறக்க சொல்லி சொல்லினோம். பார்ப்போம் என்ன வந்து நடக்க போதுன்னு பார்ப்போம். இதை காய்ச்சி கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அங்கால கொண்டு போக சொல்லி நம்ம போல இருக்கு. அங்கால வாசலுக்கு வெளியில, அதாவது வந்து இந்த பிரதேசத்துக்கு வெளியில நினைக்கிறேன். பார்ப்போம் கொண்டு போய் நம்மாண்டு பார்ப்போம். இது ஒரு குழப்ப நிலை ஒன்று இருக்குது, என்னென்னு தெரியல.
ஹலோ ஹலோ, செப்பல் வெளியே கிளம்பு, வெளியே கிளம்பு, வெளியே கிளம்பு.
குழம்பை கொண்டிருக்கணும் பாருங்க, தூக்கி கொண்டு போயிட்டோம். ஓகே, என்ன நாங்கள் முதல்ல யோசிச்சிருந்தாங்க நல்லூருக்கு உள்ளே கொண்டு வந்து வைக்க, அதில் வெளியில கொண்டு போகிறது வேறு, இது உள்ளே கொண்டு வந்து வைக்க பிரச்சனை வருமானு யோசிச்சிருந்தாங்க. கொண்டு போயிட்டோம். அது சப்பாத்ததோட வந்து உள்ளே வந்திருந்த அதால் வந்து வெளியில கொண்டு போயினோம். ஓகே, இப்போ வந்து வெளியில கொண்டு போயிட்டோம். வெளியில எங்கேயும் வைப்பினமா இல்லையான்னு தெரியல. பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம். நிறைய பேர் செருப்பெல்லாம் கலட்டிட்டு தான் வந்திருக்கணும். இங்கே ஆமிக்காரர் எல்லாருமே வந்து செருப்பு கலட்டிட்டு தான் வந்திருக்காங்க. ஒரு சிலர் தான் அங்கே வந்து அந்த செருப்பு கலட்டா வந்தாக்கள் வெளியில போக சொல்லி அனுப்பிட்டாங்க. பாருங்க, அதில் வந்து ஏதோ பிரச்சனை நடந்து கொண்டு இருக்குது. அப்படி உங்களை தொடர்ந்து அங்கே போய் காட்டிக்கொள்கிறேன். அதில் நடக்குதுன்னு காட்டிக்கொள்கிறேன், பார்ப்போம். ஓகே, இந்த கப்பை வந்து தூக்கி கொண்டு போயினோம், வெளியில கொண்டு போடுவினோம் என்று நினைக்கிறேன். ஓகே, அப்படியே வந்து கொண்டு போய் நான் பாருங்க, தொடர்ந்து காட்டுறேன். இதில் எங்கேயாவது வைக்க போயினோமா தெரியல. அதில் கொண்டு வைக்கணும் இருக்கா, வெளியில் வந்து அதே மாதிரி காட்டிக்கொள்கிறேன். என்ன மாதிரி தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அங்கால முன்னுக்கு வந்து வைக்கணும். நல்லூர்ல சட்டம்ண்டா சட்டம் தான். அதாவது வந்து உள்ளே கொண்டு வந்து வைக்கலாண்டு வெளியில் அனுப்பிட்டோம். முதல்ல ஒரு ஆள் ஐயா வந்து குழம்பி இருந்தவர். அப்போ நான் இந்த காணொலி படத்தை தொடங்கி நான் பிறகு இப்போ வந்து கொண்டு போய் சொல்லி இப்போ வெளியில் வந்து நல்லூர் வந்து அதாவது இந்த கம்பிகளுக்கு வெளியில் கொண்டு வந்து வச்சிருக்கணும். பார்ப்போம், அதை அப்படி தொடர்ந்து நாங்கள் காட்சிப்படுத்தல பார்ப்போம். வந்துச்சுன்னா கடை ரெண்டு வந்துச்சுன்னா நிர்வாகங்கள் வெளியில் போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டோம். பாருங்க, அதில் வச்சுக்கணும். அப்படியே தொடர்ந்து காட்டுறேன் பாருங்க. ஓகே, இதில் வந்து அதாவது வந்து அந்த இதுக்கு வெளியில் அந்த பேரியருக்கு வெளியில் வந்து கொண்டு வந்து வச்சுக்கணும். பாருங்க, இதில் அந்த கலை நிகழ்வுகள் வந்து இந்த சிங்கள டான்ஸ்கள் நடக்குமா இல்லையா என்னன்னு தெரியல. பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம். அதில் வந்து நிர்வாக ஆக்களும் வந்து வந்து நிற்கிற நிறைய பேர். ஓகே, இதில் வந்து நிறைய பேர் சுற்றி நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. நிறைய பேர் ஃபோட்டோ கலதில் எடுத்து கொண்டிருக்கிறோம். லைவ் போட்டு கொண்டிருந்தா நான் கட் பண்ணிட்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். நான் அதை வந்து யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் போடுவேன். அதாவது வந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அதில் ரெண்டுலேயும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதை வந்து கதைச்சு கொண்டிருக்கணும். சரி, தூக்கிட்டு நான் வச்சு முடிஞ்சது வந்து அதை கவர் போட்டு தூக்கி கொண்டு போய் நான் பாருங்க. ஓகே, கொண்டு போய் நான் பாருங்க. ஓகே, நல்லூர் கோயில் வளாகத்துக்குள்ளே வைக்க போனவன் அங்கே வந்து அவர்களை வந்து வெளியேற்றினோம். வெளியேற்றி வெளியில தான் நேரங்க வெளியே, அதாவது அந்த பேரியருக்கு வெளியில வந்து வச்சிருந்து அதை ஒரு காட்சிப்படுத்திட்டு திருப்ப கொண்டு போய் நம்ம பாருங்க. ஓகே, இதோட வந்து நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வேறு இடங்களுக்கு போய் எடுப்பேன்னா தெரியல. லைப்ரரிக்கு போக போகுது, கோட்டைக்கு போக போகுது, வீரசிங்கம் அதாவது வந்து துரையப்பா ஸ்டேடியம் அதுக்கும் போக போகுது. அதில் போய் எடுப்பேனா இல்லையான்னு தெரியல. எவ்வளோ மக்கள் நிற்கணும் பாருங்களேன். நிறைய பேர் ஃபோட்டோக்கள்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். ஓகே, நாங்கள் வந்து தொடர்ந்து அப்படியே நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா வேறு வேறு காணொலிகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.